அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்குறது கை விரல் அக்குபிரஷர் சிஸ்டம். இந்த கைகளில் அக்குபிரஷர் முறைப்படி அழுத்தம் கொடுப்பது மூலம் நம் உடலில் ஏற்படக்கூடிய வலிகளையும் உடலில் ஏற்படக்கூடிய பாதிப்புகளையும் உடனடியாக நிவாரணம் செய்து கொள்வதற்கு இந்த கை விரல் மருத்துவம் எப்படி பயன்படுகிறது என்பதை நம்ம Astro Ravi TV மூலமாக இலவசமாகவே உங்களுக்கு இதை கற்றுத்தருகிறோம். ஒவ்வொருவரும் இதை அறிந்து கொள்வதன் மூலம் அவர்களுக்கு உடல் ரீதியாக ஏற்படக்கூடிய தலைவலி, கழுத்து பிடிப்பு, கழுத்து வலி, முதுகு வலி, கால் மூட்டு வலி, தசை பிடிப்பு, திடீர் என்று ஏற்படக்கூடிய வயிற்று வலி, மூச்சு வாங்குதல், இப்படி பல்வேறு பிரச்சனைகளுக்கு உடனடியாக நீங்க தீர்வு காண்டு கொள்ளலாம். இப்படிப்பட்ட அற்புதமான சித்தர் வழிவந்த கலைகளில் ஒன்றாக கருதப்படக்கூடிய இன்றைக்கு அக்குபிரஷர் என்று சொல்லக்கூடிய கைவிரல் மருத்துவத்தை பற்றி விளக்கமாக இந்த வீடியோவை பார்க்கின்றோம். முழுமையாக பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் ஒவ்வொருவருக்கும் இது அற்புதமாக பயன்படும். இப்போ பார்த்தீங்கன்னா கால் பாத சிகிச்சை, கால் பாதங்களில் உடல் உறுப்புகள் இருப்பதை மையமாக வைத்து செயல்படுவது. 14 மெரிடியன் அக்குபஞ்சர் சிஸ்டம், உடலில் இருக்கக்கூடிய 14 சக்தி ஓட்ட பாதையில் 360 அக்குபிரஷர் புள்ளிகளை பயன்படுத்தி செயல்படுவது. இது வந்து கைவிரல் மருத்துவம். இந்த கையை பார்த்தீங்க அப்படின்னா எல்லாருக்கும் தெரியும், கையில மொத்தம் வந்து 5 விரல் இருக்கிறது. 5 விரலும் 5 பஞ்சபூத சக்திகளுக்கு உட்பட்டவை. பஞ்சபூதம் இல்லாம நாம் இல்லை, நாம் இல்லாமல் பஞ்சபூதங்கள் இல்லை. உடலிலே 5 பஞ்சபூத சக்திகள் இருக்கின்றன. இருதயமும் சிறுகுடலும் நெருப்பு சக்தி உடைய பஞ்சபூதங்கள், மண்ணீரலும் வயிறும் நில சக்தி உடைய பஞ்சபூதங்கள், சிறுநீரகமும் சிறுநீர் பையும் காற்று சக்தி உடைய பஞ்சபூதங்கள், நீர் சக்தி உடைய பஞ்சபூதங்கள், கல்லீரலும் பித்தப்பையும் வானம் என்று சொல்லக்கூடிய பஞ்சபூத சக்தியை உடையது. அதுபோல காற்று சக்தியுடைய பஞ்சபூதங்கள் நுரையீரலும் லார்ஜ் இன்டெஸ்டின் ஆகிய அந்த 10 உறுப்புகளும் 5 பஞ்சபூத சக்தியிலே இடம்பெற்றுள்ளன. அந்த அடிப்படையில் தான் கட்டவிரல் ஃபயர் நெருப்புக்குடைய பஞ்சபூத சக்தியும், அதற்கு அடுத்தபடியாக உள்ள மோதிர விரல் காற்றுக்குடைய பஞ்சபூத சக்தியும், நடுவிரல் ஆகாயத்துக்குடைய பஞ்சபூத சக்தியும், அடுத்த ரிங் பிங்கர் நிலத்துக்குடைய பஞ்சபூத சக்தியும், இந்த லிட்டில் பிங்கர் என்ற சுண்டு விரல் நீருக்குடைய பஞ்சபூத சக்தியும் உடையது. இவை எப்போது இணைகிறது என்றால் நாம் உணவை எடுத்து உட்கொள்ளும் போது இந்த 5 விரலும் இணையும். அதுபோல இதுல எப்படி நம்ம உடல் உறுப்புகள் கனெக்டட் ஆகுது அப்படிங்கிறத இப்ப பாக்குறோம். ஈஸியான மெத்தட். இப்ப கையை அப்படி வச்சிருக்கீங்கன்னு வச்சுங்க. இப்ப கையை வந்து இப்படி வச்சிருக்கீங்க. இந்த கை இப்படியே நடந்து வருகிறது. நன்றாக கவனிங்க, கை இப்படியே நடந்து வருது. இந்த கை இப்படியே நடந்து வரும்போது கையில பாத்தீங்கன்னா 5 விரல்கள், கையில இருக்கிறது 5 விரல். அப்ப இந்த நடுவிரலும் இந்த ரிங் பிங்கரும் மிடில் பிங்கரும், இந்த middle finger ring finger Corresponds both of leg. நமக்கு எப்படி இருக்கிறது? நமக்கு ரெண்டு கால் இருக்கிறது, அப்படியே நடந்து வருகிறது. ஐந்து விரலும் ஒன்றாக இல்லை, ஏற்ற தாழ்வுகள் இருக்கிறது. ஆனால் இப்படி வைக்கும் போது இந்த மோதிர விரலும் நடுவிரலும் இணைகிறது, கீழே எர்த்துல படுது. அப்ப ரெண்டு கால் இருக்கிறது நமக்கு. இந்த ரிங் ஃபிங்கரும் மிடில் ஃபிங்கரும் காலுடைய கரஸ்பாண்டன்ஸ் உடைய பகுதி. அதே போல இந்த லிட்டில் ஃபிங்கரும் இண்டெக்ஸ் ஃபிங்கரும் கையினுடைய பகுதி. ரெண்டு கைகள் நமக்கு இருக்கு. அதே போல பாத்தீங்கன்னா இந்த கட்ட விரல் இருக்கு, இதான் தலைக்குடைய பகுதி. இந்த இடம் இருக்கிறது இது ட்ரங்க், உடலுடைய அமைப்பு. ஆக நம் மனிதனுடைய உடலுடைய ஆன்டீரியர் மிட்லைன், மனிதனுடைய முன்பக்கம் எல்லாமே இதுல கவர் ஆயிடுது. அப்படியே திருமணம்னா இது போஸ்டீரியர் சைடு. இதை தான் நினைவு கொள்ள வேண்டும். இன்றைக்கு பெரும்பாலும் பார்த்தோம் என்றால் இன்றைக்கு நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா வலிகள் தான் அதிகமாக. நிறைய பேருக்கு நிறைய டைப்ல வந்து நிறைய பேருக்கு வலிகள் வருது. இப்ப பாக்குறோம், இப்ப இந்த விரல்களை சொல்லியிருக்கோம். இந்த ரெண்டு விரலும் காலு கனெக்ஷன், இந்த ரெண்டு விரலும் கையு, இது தலை பகுதி. இப்ப திடீரென்று பார்த்தோம் என்றால் நிறைய பேருக்கு கால்கள் அதிகமாக பாதிக்கப்படுகிறது. இப்ப நன்றாக நினைவில் கொள்ளுங்கள், ஒவ்வொருவருக்கும் இருக்கக்கூடிய இந்த மோதிர விரல் அந்த காலுடைய கனெக்டட். இப்ப ஐயா அவர்களுக்கு பார்க்கின்ற போது இந்த கை அப்படின்னா ரைட் சைடுடைய கை, இந்த ரைட் சைடு கையிலுடைய மோதிர விரல் ரைட் சைடுடைய கால்களுடைய கனெக்டட் உடையது. இந்த பாருங்க, நல்லா கவனிச்சுங்க. இது ஒரு மூட்டு, இது ஒரு மூட்டு, இது ஒரு மூட்டு. காலில் எத்தனை மூட்டு இருக்கு? Hip joint. இந்த ஹிப் ஜாயிண்ட் என்று இந்த பெரிய முதல் மூட்டு, இரண்டாவது மூட்டு என்பது நீக்கி கரஸ்பாண்டன்ஸ், மூன்றாவது மூட்டு ஆங்கிள் ஜாயிண்ட் கரஸ்பாண்டன்ஸ். நன்றாக கவனிக்க வேண்டும். நம்ம ரைட் சைடு உடைய மோதிர விரல் ரைட் சைடு காலுடைய கனெக்டடு, ரைட் சைடு கால் கையினுடைய மோதிர விரல் ரைட் சைடு காலுடைய கனெக்டடு உடையது. கால்கள்ல மூணு பெரிய ஜாயிண்ட் உள்ளது. ஒன்னு வந்து ஹிப் ஜாயிண்ட், அடுத்தது நீ ஜாயிண்ட், அடுத்தது ஆங்கிள் ஜாயிண்ட். இந்த ஹிப் ஜாயிண்ட் கூடியது இந்த இடம், இந்த மூட்டு ஹிப் ஜாயிண்ட்டுக்குள்ளது, இந்த மூட்டு நீ ஜாயிண்ட்டுக்குள்ளது, இந்த மூட்டு ஆங்கிள் ஜாயிண்ட் உள்ளது. பெரும்பாலும் பாத்தீங்கன்னா இந்த ஹிப்ல வலி இருக்க ஒருத்தருக்குன்னு வச்சுங்க, ரைட் சைட்ல you can apply pressure. நன்றாக இப்படி வச்சுக்கணும். இந்த மூட்டு நல்லா தெரியும். இந்த விரலை வச்சுக்கிட்டு இந்த இடத்துல நல்லா ப்ரெஷர் கொடுங்க. இந்த ப்ரெஷர் கொடுக்கும்போது இந்த இடத்துல வலி இருந்தால் கண்டிப்பா வந்து மூட்டுல வலி இருக்கும். அப்ப அந்த ஹிப்ல வலி இருந்துச்சுன்னா கண்டிப்பா இங்க வலி இருக்கும். இது ஹிப்பு ஜாயிண்ட்டுக்குள்ளது. இந்த ஹிப்ல இடுப்புல வலி இருக்குன்னு வச்சுங்களேன், கம்பல்சரி இங்க வலி இருக்கும். அப்படி லேசா கட்ட விரலை அப்படி வைத்து அழுத்தி ரொட்டேஷனல் ப்ரெஷர் அப்படியே கொடுக்கலாம் நீங்களே. இப்போ அப்படியே கொடுத்தீங்க அப்படின்னா இந்த 1 or 2 மினிட்ஸ்ல அந்த வலி வந்து குறைஞ்சிரும். அப்ப இங்க வலி அதிகமா இருந்தா மெதுவாக அழுத்தத்தை கொடுத்து கொண்டே வாருங்கள். கண்டிப்பாக 1 or 2 மினிட்ஸ்க்குள்ள அந்த வலியை வந்து குறைச்சிடலாம்.
அதே போல பாத்தீங்கன்னா இது வந்து மூட்டு, இது இந்த மூட்டுக்குடைய கனெக்டட் பாயிண்ட். நிறைய பேருக்கு இன்னைக்கு மூட்டு வலி, அது எதனால வந்துச்சுன்னு தேவையில்லை, வலியை குறைக்கிறது நமக்கு முக்கியம். அப்ப வலியை குறைக்கும் போது இந்த மூட்டுகள்ல பாத்தீங்கன்னா இந்த விரலை வச்சிருவோம்னு வச்சுங்க, இதான் வந்து மூட்டு, இது இந்த சைடு, இந்த சைடு. சில பேருக்கு இந்த சைடு வலி இருக்கும், சில பேருக்கு இந்த சைடு இருக்கும், சில பேருக்கு மூட்டுல வலி இருக்கும். ஃபர்ஸ்ட் என்ன பண்றீங்க, இந்த இடத்துல வச்சு அப்படியே ரொட்டேஷனல் ப்ரெஷர் அப்படி பிடிச்சி 1 2 3 4 இது மாதிரி ஒரு 20 கவுண்ட் கொடுங்க. மூட்டுல வலி இருந்தா இந்த இடத்துல வலி இருக்கும், அந்த வலி மேலேயே மெதுவா நீங்க கொடுக்க கொடுக்க மூட்டு வலியை உடனடியாக குறைக்கலாம். அதே மூட்டு சைடில் வலி இருந்தா கட்டை விரலை இப்படி வச்சு இந்த சைடில் கொடுக்கணும், இந்த சைடு வந்தா அந்த கட்டை விரலை வச்சு இப்படி கொடுக்கணும். இதெல்லாம் கொடுக்க நம்ம ரிலீஃப் ஆகும். சில பேருக்கு பேக் ஆஃப் நீ, முட்டிக்கு பின்பகுதியில வலி இருந்தா அதுக்காக அந்த முட்டியின் இந்த பக்கம் இருக்கு பாருங்க, இந்த இடத்துல கட்டை விரல் வச்சு நல்லா கொடுங்க. இதை சுத்தி 4 பக்கமும் நல்லா கொடுத்துட்டோம்னா இந்த மூட்டு வீக்கங்கள், மூட்டு ஆடுதல், மூட்டுல கடுமையான வலி இதெல்லாம் குறையும். அப்ப எந்தெந்த நேரத்துல எப்பப்ப உங்களுக்கு மூட்டு வலிகள் வருதோ அவர்களே தன்னைத்தானே இதை செய்து கொள்ளலாம், வலியிலிருந்து உடனடியாக குறையும். அப்ப வயதானவர்கள் கஷ்டப்படாம ஒரு கோயில் போறதுக்கோ, ஒரு திருமணத்துக்கு போறதுக்கோ, வேற டூரிஸ்ட் பிளேஸ் போகும்போதோ அந்த வலிகள் ஏற்படும் போது அதை மேனேஜ்மெண்ட் பண்ணிக்கொள்ள இந்த அற்புதமான கைவிரல் சிகிச்சை வந்து அற்புதமா பயன்படும். இதை ரெகுலரா பண்ணிட்டு வரும்போது சீரான ரத்த ஓட்டமும் ஆக்சிஜனும் அந்த மூக்கி போகும்போது கொஞ்சம் கொஞ்சமா அது ரிலீஃப் ஆகும். ஆனால் வலியோடு இருக்கும்போது 1 or 1-2 மினிட்ஸ்க்குள்ள அந்த வலியை கம்ப்ளீட்டா குறைக்கலாம். இதை பயன்படுத்துங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா இது வந்து இந்த இடம் பார்த்துங்க, இது வந்து ஹிப் ஜாயிண்ட், இது நீ ஜாயிண்ட், இது ஆங்கிள் ஜாயிண்ட். இந்த காலில் ஆங்கிள் அந்த முட்டிக்கும் பக்கத்துல வலி கடுமையா இருந்தா இந்த இடத்துல அழுத்தம் கொடுக்கணும். இந்த இடத்துல அழுத்தம் கொடுக்கும்போது அந்த ஆங்கிள் ஜாயிண்டுடைய வலி குறையும். சில பேர் ஆங்கிள் ஜாயிண்ட்ல வீக்கம் இருக்கும், சில பேருக்கு வலி அதிகமா இருக்கும். அந்த மூட்டு வலிகளையும் நாம் குறைக்கலாம். ஆக கால்களில் 3 ஜாயிண்ட் இருக்கு. ஒன்று வந்து ஹிப் ஜாயிண்ட் கூடிய கரஸ்பாண்டன்ட் பகுதி, இது நீ ஜாயிண்ட் கூடிய கரஸ்பாண்டன்ட் பகுதி, இது ஆங்கிள் ஜாயிண்ட் கூடிய கரஸ்பாண்டன்ட் பகுதி. எந்தெந்த மூட்டுகளில் காலில் வலி இருக்கிறதோ அதுக்கு தொடர்புடைய புள்ளிகளில் அழுத்தம் கொடுப்பதன் மூலம் வலியிலிருந்து உடனடி நிவாரணம் பெறலாம். இதை நன்றாக வைத்துக் கொள்ளுங்கள். உறவினர்களோ நண்பர்கள் இருந்தாலும் அந்த வீடியோ அனுப்பி அவங்களுக்கும் கொடுங்க, அவங்களுக்கும் பயன்படும். அலுவலகத்தில் பணி செய்யும் போது, டூரிஸ்ட் பிளேஸ் போகும்போது, காரில் இட்டு இறங்கும் போது கடுமையான கால் வலிகளோ கடுமையான மூட்டு வலிகளோ இருந்தால் இந்த பாயிண்ட்களை நீங்க பயன்படுத்தலாம். இது ஹிப் ஜாயிண்ட், இது நீ ஜாயிண்ட், இது ஆங்கிள் ஜாயிண்ட். ஓகே. அடுத்தது பார்த்தீங்கன்னா சில பேருக்கு கால் முழுவதும் உட்கார்ந்து எழுந்திரிச்சா வந்து கால்கள் மரத்து போயிடும், கால்களில் கடுமையாக வலி இருக்கும், கால் முழுவதும் வீக்கங்கள் இருக்கும். அது மாதிரி சூழ்நிலை ஏற்படும் போது நன்றாக கவனிச்சுங்க. இந்த விரல்ல இதான் கால்னு பார்த்தோம், இது காலுடைய பின்பகுதி, இது முன்பகுதி. இந்த விரல்களுக்கு ஃபுல்லா வந்து கம்ப்ளீட்டா வந்து அழுத்தத்தை கொடுங்க. இந்த மாதிரி கையால வந்து இந்த பாருங்க, இது வரைக்கும் நல்லா ஒரு நிமிஷம் நல்லா கைகளுக்கு இந்த மேல இப்படி அழுத்தம் கொடுத்தோம்னா கால்கள் மரப்புத்தன்மை, கால் முழுவதும் ஏற்படக்கூடிய வலிகள், கால்கள் நரம்பு வலிகள், கால்களுக்கு ரத்த ஓட்டம் குறைவு, இதெல்லாம் ஃப்ரீயாகி கால்கள் நல்லா எந்த ஃப்ரீயா இருக்கும் கால். இது மாதிரி ஒரு 10 தடவை இதில் பண்ணுங்க. அப்படியே திருப்பி இந்த பக்கம். சில பேர் கெண்டை கால் தசை பிடிச்சிக்கும். இந்த இடம் இருக்கு பாருங்க, இந்த இடைப்பட்ட பகுதியில் நல்லா கையை வச்சு ப்ரெஷர் கொடுங்க. இந்த கெண்டைக்கால் தசை பிடிப்பு வந்து நீங்கும். அது காலுடைய முன்பக்கம். ஆக இதுக்கு நல்லா ஒரு நிமிஷம் டெய்லி மசாஜ் கொடுத்தீங்கன்னா கால்களுக்கு சின்ன சீரான ரத்த ஓட்டம் போகும். கால்களுக்கு நரம்பு, காலில் உள்ள நரம்புகள் நல்லா ஆக்டிவேட் ஆகும். கால்களில் ரத்த குழாய்கள் விரிவடைந்து கால் முழுவதும் சீரான இரத்த ஓட்டம் ஏற்படும். ஆக இந்த சுண்டு விரலை, இந்த மோதிர விரலை காலுடைய கனெக்ஷன் என்பதை நன்றாக வைத்துக் கொள்ள வேண்டும். அதோடு முக்கியமாக ஒருவர் தனிமையில் இருக்கும்போது ஸ்லிப்பாகி கீழே விழுந்துருவார். வச்சுங்க, நிறைய பேர் பாத்ரூம் போகும்போது ஸ்லிப்பாகி கீழே விழுந்துடுறாங்க, வண்டியில போகும்போது ஸ்லிப்பாகி கீழே விழுந்துடுறாங்க. எந்த நேரத்திலையும் நாம் ஸ்லிப்பாகி கீழே விழுந்தும் போது நாமே எந்திரிக்க முடியாத சூழ்நிலையில் மற்றவருடைய உதவியை நாடக்கூடிய சூழ்நிலை இருக்கும். அப்படிப்பட்ட போது கீழே விழுந்துட்டீங்க அப்படின்னா எந்த கால் வந்து கீழே வலியா இருக்கோ உடனடியாக அந்த கையில ரைட் சைடுடைய கால் வந்து கீழே மாட்டிட்டு எந்திரிக்க முடியலன்னா you can apply right side கையில இருக்கக்கூடிய இந்த மோதிர விரல்களிலே நல்லா மசாஜ் கொடுங்க. ஒரு நிமிடத்தில் கால்களுடைய வலி குறைஞ்சிடும், நீங்க தானா எழுந்திருக்கலாம். அதுக்கு இதை பயன்படுத்தணும். அதே போல லெஃப்ட் சைடு காலில் கீழே விழுந்துருக்கீங்கன்னா லெஃப்ட் சைடு கையில உள்ள மோதிர விரல்ல நல்லா மசாஜ் ஒரு நிமிஷம் கொடுங்க, உடனே வந்து ஃப்ரீயா நீங்க எழுந்திருக்கலாம். ஆக எந்த நேரத்தில் எந்த பிரச்சனைகள் வந்தாலும் கால் ரீதியாக அவைகளுக்கு நாம் இந்த மோதிர விரலிலே அழுத்தத்தை கொடுத்து அதை எளிமையாக நம் உடல் வலிகளிலிருந்து நிவாரணம் செய்து பாதுகாத்துக் கொள்ளலாம். இதுதான் விரல் அற்புதமான சிகிச்சை முறை. அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த சுண்டு விரல் இருக்கு பாத்தீங்க, அது வந்து கையினுடைய கனெக்டட். சுண்டு விரல் வந்து கையினுடைய கனெக்ட் நல்லா வச்சுக்கணும். ரைட் சைடுடைய சுண்டு விரல் ரைட் சைடு கையினுடைய கனெக்டட், லெஃப்ட் சைடுடைய சுண்டு விரல் லெஃப்ட் சைடு கையினுடைய கனெக்டடு. கையில மொத்தம் 3 ஜாயிண்ட் இருக்கு. அது வந்து ஒன்று ஷோல்டர் ஜாயிண்ட், இரண்டாவது எல்போ ஜாயிண்ட், மூணாவது இந்த பக்கம் ரிஸ்ட் ஜாயிண்ட் சொல்றது. நல்லா கவனிச்சுங்க. இந்த இருக்கு பாருங்க, இந்த இடம் வந்து ஷோல்டர் ஜாயிண்ட். இந்த முட்டி இருக்கு பாருங்க, இது வந்து ஷோல்டர் ஜாயிண்ட், இது வந்து எல்போ ஜாயிண்ட், இது வந்து ரிஸ்ட் ஜாயிண்ட். கையில 3 ஜாயிண்ட் இருக்கு. அப்போ ஒருத்தர் நிறைய பார்த்தீங்கன்னா தோள்பட்டை வலி, ஃப்ரோசன் ஷோல்டர்னு சொல்லுவாங்க. அப்ப கையை மேல தூக்க முடியாது. அது மாதிரி சூழ்நிலை இருக்கும்போது தோள்பட்டையில் அதிகமான வலி இருக்கும்போது இந்த இடத்துல இந்த பாருங்க, இந்த இருக்குல்ல, இந்த கட்டவரல் அப்படி வச்சு அப்படியே ரொட்டேஷனல் ப்ரெஷர் இது மாதிரி ஒரு 20 தடவை பண்ணுங்க. ஷோல்டர்ல வலி இருந்தா கண்டிப்பா இங்க வலி இருக்கும். அந்த வலியை மெதுவா கொடுத்துக்கிட்டே வந்தீங்கன்னா ஒரு 20 கவுண்ட் கொடுத்துட்டு கையை மேல தூக்குனா கையை மேல போகும், அந்த வலி குறையும். ஃபர்ஸ்ட் தடவை ஒரு 20 தடவை குறையுதுன்னா மறுபடியும் ஒரு 20 தடவை நல்லா அழுத்தி கொடுங்க, நல்லா கை வந்து மேலே போகும், வலி குறையும். ஆக இப்படியே ஒரு நிமிஷத்துல இருந்து 2 நிமிஷம் வரைக்கும் மெதுவாக கொடுத்துட்டீங்கன்னா அந்த கடுமை தோள்பட்டை வலியை முழுவதும் குறைப்பதற்கு அற்புதமாக பயன்படும். அதே மாதிரி எந்த நேரத்துல எந்த இடத்துலையும் ஷோல்டர் பெயின் வரும்போது you can apply pressure இந்த பாயிண்ட்ல கொடுத்தீங்கன்னா உடனடியாக வலியை குறைத்துக் கொள்ளலாம். வீட்டில் உடையவர்களுக்கும் உங்களுடைய உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் தோள்பட்டை வலி இருந்தால் இதை சொல்லிக் கொடுங்கள். அற்புதமாக எந்த நேரத்திலும் எந்த இடத்திலும் இதை பயன்படுத்தி வலிகளை நாம் குறைத்துக் கொள்ளலாம்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது எல்போ ஜாயின். இந்த எல்போ மணி எல்போவில் இருக்கக்கூடிய வலிகள் இருந்தால் டென்னிஸ் எல்போ என்று சொல்றது. எந்த பிரச்சனை வலி இருந்தாலும் இந்த இடத்துல கட்டவிரலை வைத்து நன்றாக ஒரு 20 கவுண்ட் கொடுக்கும்போது அந்த வலி குறையும். மீண்டும் வலி இருந்தால் மீண்டும் திரும்பவும் கொடுங்க. அதுபோல ஒரு நிமிடம் இந்த இடத்துல அழுத்தம் கொடுப்பதன் மூலம் வலியை குறைப்பதற்கு பயன்படும். இது வந்து ரிஸ்ட், இந்த மணிக்கட்டில் இருக்கக்கூடிய வலி நிறைய பேர் இருக்கும். அதை இந்த இடத்துல வச்சு அப்படியே நல்லா அழுத்தத்தை கொடுத்தீங்கன்னா இந்த வலியை குறைப்பதற்கு பயன்படும். ஆக இந்த சுண்டு விரல் வந்து கையினுடைய கனெக்டட். நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா கைகள் அடிக்கடி வீக்கம் ஏற்படும், கைகளிலே சோர்வு ஏற்படும், கைகளுக்கு இரத்த ஓட்டம் குறைவாக இருக்கும். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இந்த சுண்டு விரலுக்கு நல்லா மசாஜ் கொடுங்க. டெய்லி 1 மினிட் இந்த சுண்டு விரலுக்கு நல்லா மசாஜ் கொடுத்தா கைகளுக்கு சீரான இரத்த ஓட்டம் ஏற்படும். கையில் உள்ள நரம்பு மண்டலம் நல்லாக ஃபங்க்ஷன் ஆகும். கையில் உள்ள தசை மண்டலங்கள் நல்லா ஃபங்க்ஷன் ஆகும். கை சுறுசுறுப்பாக செயல்படும். ஆக கையைக்கும் காலுக்குடைய பகுதிகளை உங்களுக்கு கன்ஃபியூஸ் இல்லாமல் இருக்கிறதுக்காக ஒவ்வொருவருக்கும் ரைட் சைடில் இருக்கக்கூடிய மோதிர விரல் ரைட் சைடு கால் கனெக்ஷன், ரைட் சைடில் இருக்கக்கூடிய சுண்டு விரல் ரைட் சைடுடைய கையில் கனெக்ஷன், அதே போல லெஃப்ட் சைடில் இருக்கக்கூடிய மோதிர விரல் லெஃப்ட் சைடுடைய கால் கனெக்ஷன், லெஃப்ட் சைடில் இருக்கக்கூடிய சுண்டு விரல் லெஃப்ட் சைடுடைய கையிலுடைய கனெக்ஷன். இதை நன்றாக நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஸ்பைனல் கார்டு. நல்லா காட்டுங்க, இந்த இருக்கு பாருங்க. இந்த விரல், இந்த விரலும் இந்த விரலும், அதாவது இது நடுவிரல், இது மோதிர விரல். அதுல இருந்து இந்த வெப்புல இருந்து ஒரு கோடு போட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, இதான் ஸ்பைனல் கார்டு, முதுகு தண்டுவடம். இந்த தண்டுவடத்தில் இந்த ரெண்டு விரல் வைக்கிறீங்க பாருங்க, இங்க இருந்து அந்த ரெண்டு விரல் தான் லம்பார். இந்த ரெண்டு விரல் லம்பார் என்று சொல்லக்கூடியது. இப்ப அதிகமானவர்கள் பாதிக்கப்படுவது என்னன்னா லோவர் பேக் பெயின். அதிக நேரம் 4 மணி நேரம் 5 மணி நேரம் ஒரே இடத்தில் இருந்து தொடர்ந்து பணிபுரிந்து வருபவர்களுக்கு லம்பார் சேக்கரல் பாதிக்கப்பட்டு கடுமையான லோவர் பேக் பெயின் ஏற்பட வாய்ப்பு அதிகம் உள்ளது. அதுபோல கார் ஓட்டுபவர்கள் வயது முதிர்வின் காரணமாக வேற ஏதாவது காரணங்களாலும் பேக் பெயின் வரலாம். இப்ப பேக் பெயின் வருதுன்னு வச்சுங்களேன், இந்த கையை வச்சுட்டு இந்த இடத்துல நல்லா ப்ரெஷர் கொடுங்க. இப்ப திடீர்னு உங்களுக்கு கடுமையான பேக் பெயின் இருக்கு, ஒரு இடத்துல உட்காந்துக்கிட்டு நம்ம கையை அப்படி வச்சுக்கிட்டு இந்த இடத்துல நல்லா ப்ரெஷர் கொடுத்தீங்கன்னு வச்சுங்க உதவும். கையால ப்ரெஷர் சரியா கிடைக்கலன்னா இது மாதிரி எல்லாத்தையும் வந்து பால் பென் பேனா இருக்கும், இதை எடுத்துட்டு இந்த இடத்துல அப்படியே ப்ரெஷர் விட்டு விட்டு கொடுங்க ஒரு நிமிஷம். இங்க கொடுக்கும்போது இங்க வலி இருந்தால், பேக்கில் வலி இருந்தால் இங்க கடுமையா வலி இருக்கும். அப்ப மெதுவா அப்படியே கொடுத்துட்டு வாங்க, கொஞ்சம் கொஞ்சமா வந்து இந்த வலியை வந்து நாம் குறைக்கலாம். ஆக இந்த இடத்தில் நாம் கொடுக்க கொடுக்க அந்த லோவர் பேக் பெயினை நாம் குறைப்பதற்கு பயன்படும். எந்த நேரத்தில் எந்த இடத்திலையும் நாம் லோவர் பேக் பெயின் வரும்போது you can apply pressure, நீங்களே கொடுத்து அந்த வலியை குறைத்து கொள்ளலாம். முதல் ஒரு நிமிஷம் கொடுங்க, வலி 10% குறைஞ்சிருக்கும். அடுத்தது 2 நிமிஷம் கழிச்சு மறுபடியும் கொடுங்க, 50% குறைக்கலாம். அடுத்தது ஒரு 5 நிமிஷம் கழிச்சு கொடுங்க, முழுமையாக குறைக்கலாம். ஆக விட்டு விட்டு கொடுக்கும்போது ஒரு 5 நிமிடத்துக்குள்ள முழுமையாக அந்த வலியை குறைப்பதற்கு இந்த பகுதியை பயன்படுத்த வேண்டும். இந்த சைடு எஃபெக்ட் இல்லை, எந்த இன்ஸ்ட்ருமெண்ட்ஸும் இல்லைன்னா you can apply pressure. கையாலேயே நல்லா ப்ரெஷர் கொடுங்க. நல்லா கையால் அப்படியே ப்ரெஷர் கொடுக்க கொடுக்க அந்த வலியானது குறையும். தொடர்ந்து கொடுக்க கொடுக்க முழுமையாக வலியை குறைக்கலாம், எந்த பாதிப்பும் இல்லை. சில பேர் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்பைனல் கார்டு ஃபுல்லாக முதுகு ஃபுல்லாக வலியா இருக்கும். அப்போ நீங்கள் என்ன செய்யலாம், சொல்லியிருக்கோம்ல, இந்த கோடு இந்த கட்டாரலை வச்சு நல்லா மசாஜ் அப்படியே வந்து அப்படியே மசாஜ் பண்ணிகிட்டே இருங்க. ஒரு நிமிஷம் கழிச்சு பார்த்தீங்க அப்படின்னா 30 செகண்ட் கொடுத்துட்டு மறுபடியும் நிமிர்ந்து பார்த்தீங்கன்னா வலி வந்து 50% குறைஞ்சிருக்கும். மறுபடியும் அப்படியே மசாஜ் கொடுக்க கொடுக்க கம்ப்ளீட்டாக வந்து நீங்கள் முதுவலியை குறைப்பதற்கு பயன்படும். ஒருவர் முதுவலியால் துன்பப்படுகிறார் என்றால் உடனடியாக அவருக்கு இது மாதிரி கொடுத்து மசாஜ் செய்து அந்த வலியை குறைக்கலாம். ஆக உடல் ரீதியாக ஏற்படும் பாதிப்புகளை நாம் கை விரல்களில் இருக்கக்கூடிய அது கரஸ்பாண்டன்ட் பாயிண்ட்களை கொடுத்து அழுத்தம் கொடுத்து அவைகளை குணப்படுத்தும் முறைதான் கை அக்கு பிரஷர் முறை. இதுல சைடு எஃபெக்ட் கிடையாது. ஒவ்வொருவரும் இதை கற்றுக்கொள்ளுங்கள். உங்க நண்பர்கள் உறவினர்களுக்கு இந்த வீடியோ அனுப்புங்க, எல்லாருமே பயன்பெறலாம். ஆக சொல்லப்பட்ட அனைத்தும் டே டு டே லைஃப் நம்ம உடல் ரீதியாக ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வு காணும். இதை பார்த்துட்டீங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா கழுத்து பிடிப்பு, கழுத்து வலி. நல்லா பாருங்க, கட்டவரல் சொல்றோம்ல, இதான் வந்து நம்முடைய தலைப்பகுதி, பேக் ஆஃப் ஹெட். இதான் பின்பக்க ஆக்சிபிட்டல் ஹெட், ஸ்டிப் நெக்கு, கழுத்து பிடிப்பு, கழுத்து வலி. இந்த பாருங்க, இதான் வந்து கழுத்துடைய பகுதி. இதுக்கு இதுக்கு இடைப்பட்ட பகுதி இருப்பாரு இந்த ஏரியா. அப்படியே கையால கட்டவரல் அப்படி வச்சு நல்லா ப்ரெஷர் கொடுத்தீங்கன்னா கழுத்துல வலி இருந்தா கம்பல்சரி இங்க வலி இருக்கும். அப்ப ரெண்டு கட்டவரல்லையும் இதே மாதிரி நடுப்புற கொடுத்துட்டீங்க அப்படின்னா இது வந்து ரைட் சைடு கட்டவரை ரைட் சைடு கழுத்து பகுதியில் வலி இருந்தா இதுல கொடுக்கணும். லெஃப்ட் சைடு கழுத்து வலி இருந்தா அந்த லெஃப்ட் சைடுல உள்ள கட்டவரல் மேல கொடுக்கணும். ஆக ரெண்டு கட்டவரல் மேலே இது மாதிரி வச்சு மெதுவா அப்படியே ப்ரெஷர் செல்ஃபா பண்ணும்போது பாத்தீங்க அப்படி வச்சு இப்படியே நீங்க பண்ணலாம். அப்படி இப்படி பண்ணும்போது கடுமையா இங்க வலி இருந்தா மெதுவா விட்டு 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 இப்படியே பண்ணுங்க. அந்த கழுத்து ஸ்டிப்னஸ், கழுத்து பிடிப்பு, கழுத்து வலியை குறைப்பதற்கு அற்புதமான இது அக்குபிரஷர், கைவிரல் அக்குபிரஷர் புள்ளி இந்த இடத்துல உள்ளது. இதையும் நீங்க பயன்படுத்தி சின்ன குழந்தைகளுக்கு கழுத்து பிடிப்பு, கழுத்து வலி இருந்தாலும், பெரியவர்களுக்கு இருந்தாலும், உங்களுக்கே இருந்தாலும், உங்கள் நண்பர்களுக்கு உறவினர்கள் இருந்தாலும் இதை வீடியோ காட்டி அவங்கள பயன்படுத்த சொல்லலாம். இதுல சைடு எஃபெக்ட் இல்ல. நிறைய அந்த சிஸ்டத்துல இருக்கிறவங்களுக்கு கழுத்து பிடிப்பு, கழுத்து வலி, கழுத்து திருப்ப முடியாமை போன்ற பிரச்சனைகள் ஏற்படும். தினமும் 30 செகண்ட் காலை மாலை ரெண்டு விரல்களையும் இந்த பகுதியில் அழுத்தம் கொடுத்து வாருங்கள். உங்களுக்கு லைஃப்ல வந்து கழுத்து பிடிப்பு, கழுத்து வலி, கழுத்து திருப்ப போன்ற பிரச்சனைகளே வராது. இதை இந்த சிஸ்டத்தில் இருக்கக்கூடிய குழந்தைகள் உங்களுக்கு எல்லாருக்கும் சொல்லுங்க, நீங்களும் பயன்படுத்தி நலம் பெறலாம். சரிங்களா? இந்த கைவிரல் மருத்துவத்தின் மூலம் நாம் சொல்லப்பட்டது என்னன்னா, கால்களில் ஏற்படும் பிரச்சனை, கைகளுக்கு ஏற்படும் பிரச்சனை, கால் கையிலுடைய மூட்டுகளில் ஏற்படக்கூடிய பிரச்சனை, அதே போல ஸ்பைனல் கார்டு தண்டுவரத்துக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனை, கழுத்து பிடிப்பு, கழுத்து வலி, இவைகளுக்கு இந்த வீடியோல சொல்லியிருக்கோம். இதை நீங்க பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அதோட பாத்தீங்கன்னா அடுத்தது பாத்தீங்கன்னா இந்த பிக்சரை பாருங்க. இங்க வாங்க, இந்த பிக்சரை பாத்தீங்கன்னா தெரியும். இந்த பிக்சருடைய அடிப்படையில தான் நம்ம வந்து இந்த பயிற்சி சொல்றோம். இதை பாத்தீங்க அப்படின்னா இந்த ரெண்டு விரலும் காலு, இந்த ரெண்டு விரலும் கை, இது தலை. இது வந்து இந்த கட்டவரலுக்கு கீழே உள்ள பகுதி நுரையீரலும் இருதயத்துக்கும் உடையது. அதுக்கு கீழே இந்த பக்கம் வந்தீங்கன்னா இது யூட்ரஸ் பாயிண்ட், பெண்களுக்கு வர்றது. இது வந்து பெருங்குடல், நடுப்பற உள்ள சிறுகுடல். இந்த கிரீன் கலர்ல இருக்கு பாருங்க, அது லிவர். பக்கத்துல கால் பிளாடர், பக்கத்துல வந்து ஸ்டெமக்கு, பேங்க்ரியாஸ், இதெல்லாம் வந்துருது. அப்போ உடல் ரீதியாக உள்ளுறுப்புகள் ஏற்படும் பாதிப்புகளுக்கு உள்ளங்கையில் இருக்கக்கூடிய பகுதிகளில் அழுத்தம் கொடுப்பதன் மூலம் நம்ம அதை நிவாரணம் செய்வதற்கு பயன்படும். அதையும் நீங்க இப்போ ரெண்டு பாயிண்ட் உங்களுக்கு சொல்லித்தரேன், நல்லா கவனிச்சுங்க. இந்த பாருங்க, இந்த கையில பாத்தீங்கன்னா படத்துல சொன்னது மாதிரி கட்டவிரல் இருக்கு பாருங்க. இந்த இடைப்பட்ட பகுதி இருக்க, இதான் வந்து நமக்கு வந்து இந்த பக்கம் வந்து லங்ஸு, இது வந்து ஹார்ட். அப்ப ரெண்டு லங்ஸுக்கும் ஹார்ட்டுக்குடைய தொடர்புடைய புள்ளி கட்டவிரலுக்கும் அந்த இருதய ரேகைக்கும் உட்பட்ட பகுதி. இந்த இடத்துல வந்து நல்லா அழுத்தம் கொடுப்பதன் மூலம் மூச்சு திணறல், மூச்சு வாங்குதல், மூச்சு விட கஷ்டம், சிம்டம்ஸ் ஆஃப் ஹார்ட் அட்டாக், இருதயத்தில் வலி ஏற்பட்டவுடன் உடனடியாக மருத்துவமனைக்கு செல்ல வேண்டும். அந்த மாதிரி நேரத்துல மருத்துவமனைக்கு போய் டாக்டர் வந்து ட்ரீட்மெண்ட் பார்க்குற வரைக்கும் என்ன சொல்யூஷன் நமக்கு இருக்கு, இந்த இடத்துல நீங்க அழுத்தம் கொடுங்க. உங்களால கையால அழுத்தம் கொடுக்க முடியலையா, அந்த பாருங்க கையை வச்சு சக் சக்குன்னு வேகமா எந்த அளவுக்கு குத்த முடியுமோ அந்த அளவுக்கு இந்த இடத்துல வேகமாக குத்துங்கள். இந்த பாருங்க இப்படி வச்சிடுறோம். பாத்தீங்கன்னா ஒருத்தருக்கு வந்து மூச்சு வாங்குது, மூச்சு விட கஷ்டம், இருதயத்துல வலி அப்படின்னா இதுக்கு எந்த அளவுக்கு நீ குத்த முடியுமோ அது மாதிரி ஒரு 10-20 தடவை இந்த இடத்துல நல்லா ப்ரெஷர் அடிச்சு விடுங்க. மூச்சு வாங்குதல், மூச்சு இரைப்பு, இருதயத்துல கடுமையான வலி, இவைகள் உடனடியாக நிவாரணம் கிடைக்கும். தேவைப்பட்டால் அது மருத்துவமனைக்கு போய் முறையான ட்ரீட்மெண்ட் எடுத்து லைஃப் சேவ் பண்ணலாம். ஏன்னா இன்னைக்கு மருத்துவமனைக்கு போறதுக்குள்ளேயே நிறைய பேர் இறந்துடுறாங்க, சின்ன சின்ன பிரச்சனைகள். அப்ப நம்ம அக்குபிரஷர் துறையில் இந்த இடத்தில் கொடுக்கப்படும் அழுத்தத்தின் காரணமாக இருதயமும் நுரையீரலும் ஒரே நேரத்துல செயல்படக்கூடிய, தூண்டக்கூடியது. அதனால சீரான ரத்த ஓட்டமும் ஆக்ஷன் அந்த இடத்துக்கு போயிடும். அப்ப அடிக்கிற அழுத்தத்தின் காரணமாக இங்க கூடிய இரத்த குழாய்கள், நரம்பு மண்டலங்கள் இருதயத்தையும் நுரையீரலையும் தூண்ட செய்கின்றன. அதான் சிஸ்டம். இதை வந்து நீங்க பயன்படுத்திக் கொள்ளலாம். அதே மாதிரி ஒவ்வொரு நாளும் இதே மாதிரி இந்த இடத்துல ஒரு 10 தடவை 10 தடவை ரெண்டு கையிலையும் இந்த இடத்துல அழுத்தத்தை கொடுத்துடுவாங்க. நம் நுரையீரலையும் இருதயத்தையும் பாதுகாக்கலாம். இது அற்புதமானது. அடுத்தது பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்து வயிற்று வலி ஏற்படும். பாருங்க, நிறைய பேருக்கு வந்து வயிற்று வலி, திடீர்னு ஒரு குழந்தை அளவு, எதுக்கு அளவுன்னு தெரியாது. இந்த பாருங்க, இந்த கார்னருக்கு பாருங்க, அப்படி கோடு போட்டு அப்படி வந்துட்டீங்கன்னா இதான் வந்து ஸ்டெமக், வயிறுக்குடைய பகுதி.
நம்ம இது வந்து இது ஒரு கையில் அக்குபிரஷர்ல இது ஒரு வயிறுக்குடைய பகுதி. இந்த இடத்துல நீங்க அழுத்தம் கொடுக்கும்போது இந்த இடத்துல வந்து அப்படியே அழுத்தம் கொடுக்குறீங்க. வலி இருந்துச்சுன்னா வயிற்றுல வலி இருக்கும். வயிற்றுல வலி இருக்க ஒருத்தர் துடிக்கிறாங்க. இந்த இடத்துல கொடுத்தீங்கன்னா வலி இருந்துச்சுன்னா வயிற்றுல பிரச்சனை அர்த்தம். இங்க மெதுவா அழுத்தம் கொடுக்க கொடுக்க படிப்படியாக அந்த வலி குறையும், வயிற்று வலியிலிருந்து நிவாரணம் கொடுக்கும். ஒரு குழந்தை சொல்ல தெரியாத அழுவுதுன்னா இந்த இடத்துல நீங்க குழந்தைக்கு மெதுவா அப்படியே அழுத்தம் கொடுத்துட்டு வாங்க. ஒரு 25 கவுண்டு குழந்தையுடைய உண்மையிலேயே வயிற்று வலி இருந்தா குழந்தை அழுவை நிறுத்தும். இதையும் பயன்படுத்திக்கலாம். நல்லா பசி உணர்வு ஏற்படும், வயிறு உப்பிசம், பசி இல்லாம இருக்கிறது எல்லாத்துக்கும் இந்த இடத்துல பயன்படுத்தலாம். அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா இந்த பாருங்க, இந்த பகுதி தான் வந்து நமக்கு வந்து யூட்ரஸ் ஓவரிஸ்ல கடைசி பகுதி, யூரினரி பார்ட்டுடைய பகுதி. திடீர்னு யூரின் போகும்போது எரிச்சல், வலி, ஏதாவது பிரச்சனை ஏற்பட்டா நீங்க வந்து ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் இந்த இடத்துல நல்லா அழுத்தத்தை கொடுங்க. யூரின் போகும்போது ஏற்படைய வலி, எரிச்சல் இவையெல்லாம் நீங்கி நல்லா நமக்கு வந்து ஃப்ரீ ஆகும். ஆக நம்ம வந்து இந்த வீடியோல பார்த்தது பார்த்தீங்கன்னா கை விரல்களுடைய அழுத்த முறை அக்குபிரஷர் சிஸ்டத்தின் முறைப்படி என்னுடைய 30 ஆண்டு அனுபவங்களை தொகுத்து உங்களுக்கு வந்து எளிமையா அனைவரும் இந்த சிஸ்டத்தை பயன்படுத்தணும். உடல் ரீதியாக ஏற்படக்கூடிய பாதிப்புகளிலிருந்து அனைவரும் நிவாரணம் பெற வேண்டும் என்ற அடிப்படையில தான் நம்ம உடல்ல இருக்கிற 6 ஜாயிண்ட், கையில வந்து 3 joint, shoulder joint, elbow joint, wrist joint, காலில் வந்து hip joint, knee joint, ankle joint. இப்போ கை கால்கள் மிக முக்கியம். வலி வரும்போது தான் நம்ம அந்த வலியிலிருந்து நிவாரணம் பெற வேண்டும் என்று ஏதாவது ஒரு மருத்துவ முறையை நாடி செல்கின்றோம். அப்ப 24 மணி நேரத்தில் எந்த நேரத்தில் நம் உடல் ரீதியாக பாதிப்புகள் ஏற்பட்டாலும், ஷோல்டர் பெயின் வந்தாலும், எல்போ பெயின் வந்தாலும், ரிஸ்ட் பெயின் வந்தாலும், ஹிப்ல பெயின் வந்தாலும், நீல பெயின் வந்தாலும், ஆங்கிள் பெயின் வந்தாலும், விரல்களில் சொல்லப்பட்ட அந்த புள்ளிகளில் அழுத்தம் கொடுத்து நாம் நம்மை வலியிலிருந்து நிவாரணம் செய்து கொள்ளலாம். அதுபோல கழுத்து பிடிப்பு, கழுத்து வலி, lower back pain, spinal cord முதுகு வலி இவற்றிற்கும் அந்தந்த புள்ளிகளில் கைகளால் மசாஜ் செய்வதன் மூலம் உங்களுக்கு நிவாரணம் கிடைக்கும். அதே போல மூச்சு திணறல், மூச்சு வாங்குதல் ஆகியவற்றுக்கும் அந்த அழுத்தத்தை சொல்லியிருக்கோம். ஸ்டமக் பெயினுக்கும் அந்த அழுத்தத்தை சொல்லியிருக்கோம். இந்த வீடியோவை நீங்க முழுமையாக பார்த்து உங்க நண்பர்களுக்கு அனுப்புங்கள், உறவினர்களுக்கு அனுப்புங்கள், அவர்களும் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். நம்ம Astro Ravi TV யின் மூலம் பல்வேறு மரபு வழி மருத்துவ முறைகள், சித்த மருத்துவம், யோகாசனம், வர்மக்கலை, அதே போல மூலிகை மருத்துவங்கள், அக்குபிரஷர், அக்குபஞ்சர், கால்பாத சிகிச்சை, அஸ்ட்ராலஜி, இப்படி சித்தர்கள் இந்த கலைகளை ஒவ்வொன்றாக தொகுத்து எங்களுடைய பாரம்பரியமிக்க 1000 ஆண்டு முதியோர்கள் அனுபவத்தையும் என்னுடைய 30 ஆண்டு அனுபவத்தையும் பல்வேறு சங்கத்தினுடைய பெரியவர்களுடைய கற்ற நல்ல கலைகளையும் எடுத்து தொகுத்து அனைவரும் பயன்படுத்தப்பட வேண்டும் என்பதற்காக நாம் இந்த வீடியோவில் ஒளிவு மறைவு இல்லாமல் சொல்லித் தருகின்றோம். எனவே நீங்கள்லாம் வந்து இதை பார்க்குறவங்க ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, ஷேர் பண்ணி உதவுனா மீண்டும் நிறைய விஷயங்களை நம்ம அஸ்ட்ரோ ரவின் பீடம் எளிமையாக உங்களுக்கு வரும் என்று கேட்டுக்கொண்டு, acupressure, acupuncture, foot reflexology, cupping therapy, மர்மக்கலை, கால் பாத சிகிச்சை, சிகிச்சை பெறுவதற்கும் பயிற்சி பெறுவதற்கும் அணுகவும். 35 ஆண்டுகள் அனுபவமிக்க மருத்துவர் டாக்டர் ரவிச்சந்திரன், Anna Nagar, Chennai. 9444641062, 8825545847. நன்றி, வணக்கம்.